என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை என்ன செய்தார்? அப்ப எப்போ ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும் சொல்லுங்க பார்க்கலாம். உன் ஆத்துமாவில எப்பெல்லாம் பலன் இல்லாம நீ சோர்ந்து சுருண்டு பயந்து கலங்கி தவிக்கிற நேரங்கள் வரும்போது யாரை நோக்கி கூப்பிடணும்? அல்லேலூயா. சரீரத்துல பலன் என்னன்னா சாப்பிடு, ஆத்துமாவில பலன் என்னன்னா ஆண்டவரை நோக்கி கூப்பிடு. ஆமென். மனம் போல வாழ்வுன்னு சொல்றோம் இல்லையா? மனம்னா என்னது? ஆத்துமா. நாங்க என்ன சொல்றோம்னா, நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டா அவர் என்ன செய்யறாராம்? நம்முடைய ஆத்துமாவிலே என்ன தருகிறாராம்? அநேக சமயத்துல நம்முடைய ஆத்துமாவில பலன் இல்லை. எலியா வந்து போதும் கர்த்தாவே என் ஜீவனை அப்படின்னு சொன்ன போது எங்க பலன் இல்ல? ஆத்துமாவில பலன் இல்ல. ஆண்டவரை நோக்கி நீ கூப்பிடும் பொழுது சோர்ந்து போன உன் ஆத்துமாவை அவர் பலன் தந்து தைரியப்படுத்துகிற தேவன். ஆமென். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். God has not given us the spirit of fear, but of sound mind, love and sound mind. நீ அவரை நோக்கி கூப்பிடு, உன் ஆத்துமாவுல பலன் தருவார். சோர்ந்து சுருண்டு கிடக்கிற நீ அப்படியே மான்களை போல துள்ளி எழும்புவ. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவர் என் ஆத்துமாவை தேற்றி. தேற்றின்னு அர்த்தம் என்ன? அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள தான் என்ன பண்ணுவோம்? தேற்றுவோம், தைரியப்படுத்துவோம். இந்த காலவெளியில இங்க யாராவது உடைய உள்ளத்தின் ஆழத்துல அழுதுகிட்டு இருக்கிறீங்களா? என் கண்ணீர் யாருக்கும் தெரியாது, என் வேதனையை யார் இடத்துல போய் நான் சொல்லுவேன்? சொன்னாலும் யார் புரிஞ்சுக்குவாங்க? நான் சொல்றதை காது கொடுத்து கேட்க யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு நீங்க உட்கார்ந்து இருக்கிறியோ? உனக்கு ஒரு நம்பிக்கையை தர கர்த்தர் விரும்புகிறார். அவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, உன் ஆத்துமாவிலே நான் பலன் தருவேன், உன் ஆத்துமாவிலே நான் தைரியத்தை தருவேன். அல்லேலூயா. கோலியாத்தை பார்த்து எல்லாம் பயந்து நிக்கிறாங்க. குட்டி பையன் தாவீது அங்க வந்தான். அவன் மாத்திரம் அவனை பார்த்து பயப்படல. சரீர பலனா ஆத்ம பலனா?
ஆத்துமாவின் பலத்துல தான் சொல்றான், இன்றைக்கு கர்த்தர் உன்னை என் கையிலே ஒப்பு கொடுப்பார். அது மனபலன். அப்போ சொல்றேங்க, சரீர பலன் உள்ளவன்லாம் ஜெயிக்க முடியாது, ஆத்துமாவிலே பலன் உள்ளவன் தான் ஜெயிக்க முடியும். ஆமென். யார் துதிப்பாங்க? அவருடைய வார்த்தைகளை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் அவரை துதிப்பார்கள். அல்லேலூயா. அப்ப ஆண்டவரை துதிக்கணும் அப்படின்னா நம்ம எதை கேட்கணும்? தேவனுடைய வார்த்தைகளை கேட்கணும். God's word will inspire you to praise His name. Unless until you know what is in the word of God, it's very hard for you to give glory and praise to His name. ஆண்டவருடைய வார்த்தையில என்ன இருக்குதுன்னு தெரியாத வரைக்கும் உன்னால ஆண்டவர் என்ன செய்ய முடியாது? துதிக்க முடியாது. நீ ஆண்டவருடைய வார்த்தையை கவனி, தானாவே உன் வாயிலிருந்து என்ன வந்துடும்? துதி வந்துடும். பைபிள் சொல்லுது, சந்தோஷமா இருக்கிறவன் என்ன பாட கடவன்? கர்த்தர் பாடுறீங்களா? அந்த மாதிரி பாடல்களை தேர்ந்தெடுங்க. எப்போதும் கர்த்தரை பாடிக்கிட்டே இருங்க. உங்க வாயில கர்த்தரை துதிக்கும் துதி எப்போதும் உங்கள் வாயில் இருப்பதாக. கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மையுள்ளவனை என்ன செய்கிறாராம்? அல்லேலூயா. அப்ப வாழ்க்கையில் என்ன இருக்கணும்? தாழ்மை. கர்த்தர் உங்களை பார்க்கணும், உங்களை உயர்த்தணும் அப்படின்னா வாழ்க்கையில் என்ன இருக்கணும்? ஹியூமிலிட்டி, ஹம்பிள்னஸ். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை என்ன செய்வார்? உயர்த்துவார். தாழ்மை. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் மேல் நம்பிக்கையும் விசுவாசமும் உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். நூத்தி முப்பத்தி எட்டாவது சங்கீதத்துல இதைத்தான் தாவீது சொல்ல முயற்சிக்கிறார். ஒரு நம்பிக்கையுள்ள, ஒரு நன்றியுள்ள வாழ்க்கை வாழும்படி தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும், தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். அவர் நமக்கு என்ன கொடுப்பார்? பதில் கொடுப்பார். அவர் நம்முடைய ஆத்துமாவிலே பலன் தந்து நம்ம என்ன செய்வார்? தைரியப்படுத்துவார். தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும் போதுதான் நாம் அவரை துதிக்க முடியும். அவருடைய வழிகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? பாட வேண்டும். தாழ்மையுள்ள ஜீவியம் செய்ய வேண்டும். கர்த்தர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று அவர் மேல் என்ன உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்? நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நடத்த இன்று நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் கிருபை தந்தருளுவாராக.